வணக்கம் நண்பர்களே, இது motorbike tamil, நம்ம மெக்கானிக் ராம்குமார் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இது dio bs six model. இந்த வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட்னு பார்த்தீங்கன்னாக்கா, வண்டி நல்லா ஸ்டார்ட் ஆகுது, பக்காவாக ஸ்டார்ட் ஆகி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் நல்லா போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆகிடுது. அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணோம்னா ஒரு நூறு மீட்டர் கூட போகிறதில்ல, மறுபடியும் ஆஃப் ஆகுது. மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் நிறுத்திட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணோம்னா ஒரு இன்னொரு நூறு மீட்டர் போகுது, உடனே ஆஃப் ஆகுது. இதுதான் இந்த வண்டியில் இருக்கிற கம்ப்ளைண்ட்டு. இதுக்காக கஸ்டமர் வந்து வேறு இடத்துல விட்டுருக்காங்க. ஃபியூல் மீட்ரு எல்லாமே வந்து மாற்றிருக்காங்க. ஃபியூல் ஃபில்டர் வந்து தான் மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கு கம்ப்ளைண்ட் வரும். அதனால் ஃபியூல் ஃபில்ட்ரு மாற்றிருக்கிறாங்க. வால்வு வந்துட்டு ரொம்ப டைட்டாக இருந்தாலும் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். அதனால் வால்வு செக் பண்ணி பார்த்துருக்குறாங்க. வால்வு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ ஃபியூல் ஃபில்ட்ரு மாற்றியாச்சு, ஃபியூல் ப்ரெஷர் கரெக்டாக இருக்குது, இன்ஜெக்டர் நல்லா இருக்குது, எல்லாமே வந்து நல்லா இருக்குது. ஆனால் வந்து மால் ஃபங்க்ஷன் லைட் எரியுது. இது எதனால் இந்த ப்ராப்ளம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மால் ஃபங்க்ஷன் லைட் வந்து நம்ம என்ன கோடு காட்டுதுன்றதை நம்ம ஓபிடி டூ போட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வா நண்பர்களே, இப்போ பாருங்கள், வண்டி வந்து நல்லா போயிட்டு இருக்குது. உங்களுக்கு நான் ஓட்டியே காட்டுறேன். எந்த மால் ஃபங்க்ஷன் லைட் ஏரியில இங்கே காட்டு. அவ்வளோ நண்பர்களே, வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. நான் அங்கே கொஞ்ச நேரம் ரேஸ் பண்ணனால சீக்கிரமாக சூடு ஏறிடுச்சு. இப்போ பாருங்க, வண்டி ஆஃப் ஆகி போச்சு. மால் ஃபங்க்ஷன் லைட்டு வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணோம்னா வண்டி ஸ்டார்ட் ஆகாது. பாருங்க, செல்ஃப் போடுறேன், செல்ஃப் மட்டும் சுற்றுது, ஆனால் வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகலை. இந்த வண்டியில் வந்து இப்போ இதுதான் கம்ப்ளைண்ட். இப்போ நான் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பக்கம் வந்துட்டோம்னாக்கா வண்டி வந்து இது ஆஃப் ஆகிடும். ஆஃப் ஆகிடுச்சுன்னா மறுபடியும் ஸ்டார்ட் ஆகாது. நம்ம சாவி ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு மறுபடியும் ஆன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணோம்னா ஸ்டார்ட் ஆகும். இப்போ இன்னும் ஸ்டார்ட் ஆகலை, ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும், பாஸ் பண்ணு. இப்போ ஒரு நிமிஷம் பக்கம் ஆயிடுச்சு. இப்போ நான் சாவி போட்டு ஸ்டார்ட் பண்ணுற பாருங்க, வண்டி பாருங்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஏரோ. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நூறு மீட்ரு கூட போகாது, அவ்வளோதான், அப்படியே ஆஃப் ஆகிடும். மறுபடியும் மறுபடியும் ஆஃப் ஆகிடும். பாருங்க, உங்க முன்னாடி தான் வண்டி ஸ்டார்ட் ஆஃப் ஆச்சு. இப்போ நான் ஸ்டார்ட் பண்ண மறுபடியும் இப்போ பாருங்க, அவ்வளோதான், மறுபடியும் இப்போ ஆஃப் ஆயிடுச்சு. லைவாகவே உங்களுக்கு நான் காட்டிட்டேன் கம்ப்ளைண்ட் என்னன்றது. ஓகே, இப்போ சுத்தமாக ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் நம்ம செல் போ மறுபடியும் நம்ம செல் போட்டோம்னா வண்டி ஸ்டார்ட் ஆகாது. இந்த டைமில் பார்த்து இந்த ஆஃப் ஆன டைமில் அங்கே பார்க்கவா பாருங்க, ஸ்டார்ட் பண்ணினே இருக்கிறேன், ஆனால் ஸ்டார்ட் ஆகலை. இந்த மாதிரி ஆஃப் ஆன டைமில் நம்ம வந்து கழட்டி இது கரண்ட் வருதா இல்லைன்றதை செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா உடனே பார்த்தா தான் நமக்கு தெரியும். பாருங்க, கரண்ட்டு வந்து சுத்தமாக வரல. உங்களுக்கு தெரியுதா? கரண்ட் பக்கமாக காட்டு, பக்கமாக காட்டு. கரண்ட் வந்து சுத்தமாகவே வரல. இதில் கரண்ட் வந்தால் தானே வண்டி ஸ்டார்ட் ஆகும். கரண்ட்டே வரல சுத்தமாக. ஆனால் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டோம்னா கரண்ட் வருது. ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே நண்பர்களே, இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இப்போ உங்களுக்கு சாவி ஆன் பண்ணிட்டு மறுபடியும் செல் போட்டு காட்டுறேன் பாருங்க, கரண்ட் வருதான்றது. ஓகே ஓகே, பய ஃபுல்லாக கரண்ட் வருது பாருங்க. ஓகேவா? வா, எனக்கே அடிக்குது கரண்ட்டு. ஓகே, இப்போ நம்ம சாவியை போட்டோம்னாக்கா ஸ்டார்ட் ஆகும். இந்த வண்டியில் வந்து இதுதான் கம்ப்ளைண்ட்டு. நம்ம கடைக்கு போயிட்டு நம்ம ஓபிடி டூ போட்டு செக் பண்ணிட்டு என்னன்ற கம்ப்ளைண்ட்றது பார்க்கலாம். ஓகே நம்மளே, இப்போ வந்து நம்ம கடைக்கு ஒரு வழியாக வண்டி தள்ளின்னு வந்துட்டேன். இப்போ நம்ம இந்த ஓபிடி டூ வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த ஜாக், இந்த டியோக்கு வந்து ஜாக் வந்து இந்த இடத்துல தான் கொடுத்துருப்பாங்க, பேட்டரிக்கு பக்கம். ஓகே, இது நம்ம ஹோண்டா கேபிளோட கனெக்ட் பண்ணிக்கிறேன். இந்த பக்கத்தை வந்து ஓபிடி டூவோட கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, கனெக்ட் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நம்ம சாவி ஆன் பண்ணோடனே ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆயிரும். நம்ம யூஸ் பண்ணுறது வந்து C reader three one nine model. இதை வச்சு தான் இப்போ நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, டயக்னேஷன் இருக்கா? ஓகே கொடுக்கலாம். வண்டியோட இப்போ கனெக்ட் ஆகுது, கனெக்ட் ஆகட்டும். ரீட் கோடு ரீட் கோடு கொடுக்கலாம். என்ன கோடு வருதுன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். Ignition coil A primary and secondary circuit அப்படின்னு சொல்லுது. அதாவது இக்னேஷன் காயில், ஹெச்டி காயில்னு சொல்லுவோம் இல்லையா, புட்டி காயில், ஹெச்டி காயில் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த காயிலில் வந்து பிரைமரி சர்க்கியூட்டு அப்படி இல்லைன்னா செகண்டரி சர்க்கியூட்டு காயிலை வந்து செக் பண்ண சொல்லுது. அதுக்கு வர கரண்ட்டையும் டிஸ்ட்ரிபியூட் ஆகிற கரண்ட்டையும் செக் பண்ண சொல்லுது. ஓகே, இப்போ கம் இப்போ ஹெச்டி காயில் தான் கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு காட்டுது. ஓகே, நம்ம இப்போ வந்து அதை நம்ம கழட்டி செக் பண்ணி பார்க்கலாம் ஹெச்டி காயில் என்ன ப்ராப்ளம் இருக்குன்ட்டு. ஓகே, சாவி ஆன் பண்ணிடுறேன்.
டியோக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் இருக்குது ஹெச்டி காயில். நான் இப்போ இதை கழட்டிக்கிறேன். எட்டு ரிங்ஸ் போட்டு எக்ஸைஸ் போல்ட் ரெண்டு கொடுத்துருப்பாங்க, அதை கழட்டிக்கலாம். ஓகே நண்பர்களே, இப்போ வந்து நம்ம ஹெச்டி காயில் கழட்டிட்டோம். ஹெச்டி காயில் வந்து ரொம்ப சூடாக இருக்குது. ஹெச்டி காயில் அநேகமாக இதுதான் ப்ராப்ளமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு கோடும் வந்து ஹெச்டி காயில் வந்து பிரைமரி செகண்டரி தான் காட்டுது. நம்ம பிரைமரியை செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம மல்டிமீட்டர் எடுத்துக்கலாம். மல்டிமீட்டரில் ஃபஸ்ட்டு பிரைமரியை செக் பண்ணுவோம். பிரைமரின்றது ஒன்றும் இல்லை, இந்த பச்சை கலர் லைனும் இந்த கருப்பு கலர் லைனும் நம்ம சேர்ந்து வைக்க பார்க்கணும். இதுதான் வந்து பிரைமரி. இதுக்கும் இதுக்கும் வச்சு டெஸ்ட் பண்ணோம்னா டூ பாயிண்ட் ஃபைவ் வரணும். இது டூ பாயிண்ட் ஃபைவ் வருது. நம்ம புது காயில் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ வருதுன்ட்டு. ஹோண்டா டியோவுக்கு வர காயில் வந்து நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இதோட பிரைமரி செக் பண்ணி பார்க்கலாம். பிரைமரி டூ பாயிண்ட் ஃபோர் வருது. பழைய காயிலில் டூ பாயிண்ட் ஃபைவ் வருது. ஒன்றும் சேம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது செகண்டு செக் பண்ணலாம். செகண்டு செக் பண்ணுறதுக்கு நம்ம இந்த பிளாக் பிளாக்கு அல்லது க்ரீன் ஏதாவது ஒன்றில் ஒரு லைனையும் இந்த ஒயர் வருது இல்லையா, நம்ம பவர் காயில் ஒயர், இதை வந்து நம்ம டுவெண்ட்டி கேல வச்சுக்கலாம். டுவெண்ட்டி கேல டூ ஹண்ட்ரட் கே கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வச்சு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா பதினொன்று வருது. பத்து புள்ளி அஞ்சுக்கு மேலே போகக்கூடாது. பத்து புள்ளி அஞ்சுக்கு மேலே போனோம்னா இது வந்து ஹீட்டாக வந்து காயில் வந்து போயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்க, பதினொன்று வருது. நம்ம புது காயில் செக் பண்ணி பார்ப்போம். பத்து புள்ளி ஆறு. இது ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் முன்ன பண்ண இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கரெக்டாக இருக்குது, பத்து புள்ளி ஆறு. அது இல்லாமல் இந்த காயில் வந்து சூடாகுது. நம்ம கழட்டும் போதே நான் சொன்னேன், இந்த காயில் வந்து ரொம்ப ஹீட் ஆகுது. ஹீட் ஆன ப்ராப்ளம் பின்னாடி தான் இது வந்து மாறுது. அதனால ஹெச்டி காயில் ஒன்று நம்ம புதுசாக போட்டு பார்க்கலாம். காயில் வந்து சூடு ஆகும் லைட்டாக, ஆனால் வந்து இந்த அளவுக்கு சூடாகக்கூடாது. ஓரளவுக்கு மீடியமாக சூடாகும். காய் சூடாகாமலாம் இருக்காது காயில். ஓகே நண்பர்களே, இப்போ வந்து நம்ம ஹெச்டி காயில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த கோடு வந்து எரேஸ் பண்ணிடலாம். சாவி ஆன் பண்ணுறேன். டயக்னோஸ் ப்ராசஸ் ஆகுது.
நீங்க தெரிஞ்சுக்கிறது.
ஓகே, ஸோ எரேஸ் கோடுக்கு போய் ஓகே கொடுக்கலாம். ரீசெட் பண்ணிடலாமா கிளியர் பண்ணிடலாமான்னு கேட்குது. ஓகே, இன்ஜின் வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டு கீ மட்டும் ஆனில் இருக்கணும், அப்போ தான் எரேஸ் பண்ணணும்னு சொல்லுது. ஓகே கொடுத்துடலாம். ஓகே, எல்லாம் இப்போ emission related diagnostic information has been cleared அப்படின்னு சொல்லுது. எல்லாம் கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஓகே, இப்போ நம்ம பேக்கில் வந்துடலாம். பேக்கில் வந்து ரீட் கோட் மறுபடியும் கொடுத்து பார்ப்போம். எந்த கோடும் இல்லைன்னு சொல்லிட்டு வந்துடுச்சு. ஓகே, நம்ம இப்போ டிஸ்கனெக்ட் பண்ணிடலாம். பாருங்க, வண்டியில் இப்போ எரிஞ்சிருந்த கோடு வந்து வண்டியில் எரிஞ்சிருந்த கோடு வந்து இப்போ ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணி மறுபடியும் நம்ம ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போயிட்டு வந்து பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, இப்போ கிலோமீட்டர் பார்த்தாங்க இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றில் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நம்ம போகலாம். ஏன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் போனால் அந்த கம்ப்ளைண்ட் வந்துடும். இப்போ ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நம்ம ஓட்டினோம்னாக்க கம்ப்ளைண்ட் வந்து சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கு அர்த்தம். ஓகேவா? ஓகே, இது மூணு கிலோமீட்டருக்கு மேலே வந்துட்டோம். இன்ன வரைக்கும் எதுவும் வண்டி ஆஃப் ஆகல. இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போயிடலாம். அப்பதான் நம்ம வண்டி ஆகும், கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நல்லா ஓகே ஆயிடுச்சு. ஓகே நண்பர்களே, நம்ம பாருங்க அஞ்சு இருபத்தி ஆறு ஆயிடுச்சு. அஞ்சு கிலோமீட்டர் வந்துட்டோம். இப்போ இது வரைக்கும் எதுவும் ஆஃப் ஆகல. அப்போ கம்ப்ளைண்ட் வந்து அரெஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ரிட்டர்ன் கடைக்கு போயிடலாம். ஓகே நண்பர்களே, இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த ஹெச்டி காயில் போனதுனால தான் இந்த வண்டி வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஆனவுடனே வந்து வண்டி ஹீ இந்த காயில் ஹீட் ஆனவுடனே வண்டி ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி போடுது. இதுதான் கம்ப்ளைண்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள், நம்ம சேனல் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.